கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சீக்கிரமா அழுகி போகக்கூடிய ஒரு காய்கறிய காய்கறிகளை பிஸ்கட்ஸை என்ன பண்றாங்கன்னா ஹை பேரியர் பேக்கேஜிங் மெத்தட் மூலியமா நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோல அந்த உள்ள இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ஃபுல்லா அந்த ஏர் மாலிகுல ஃபுல்லா வெளியில சக் பண்ணி எடுத்துட்டதுக்கு அப்புறம் அதை சுத்தி ஒரு திக் பேக்கேஜிங் கவரிங் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஈட்டபிள் மெட்டீரியல் சுத்தி உருவாகுது. இது இது சீக்கிரம் கெட்டு போகாதபடிக்கு பாதுகாக்குது. இது மாதிரிதான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது, For this perishable body must put on the imperishable and this mortal body must put on the immortality. சாவுக்குரிய இந்த சரீரமானது சாவாமையை தரித்துக் கொள்ள வேண்டும், அழிவுக்குரிய இந்த சரீரமானது அழியாமை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி மூன்று சொல்கிறது. இங்கதான் அழியாமை கோட்பாடு, தி இம்பெரிஷபிள் அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. அழியாததை நாம் எப்படி தரித்துக் கொள்வது? இங்க தரித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறதுல நம்ம பாக்குறப்போ ஒரு சிலுவையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று, ஒரு அழியாமைக்கான மரணத்திலிருந்து ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்கிறது. மரணத்திலிருந்து ஒரு அழியாமைக்கு ஒரு தெய்வீக பரிமாற்றம் சிலுவையின் மூலியமா நம் நடந்திருக்கிறது. சிலுவையில ஒரு தெய்வீக பரிமாற்றம் என்ன நடந்தது? அழியாதவராகிய இயேசு கிறிஸ்து, சாவாமையான இயேசு கிறிஸ்து மரணத்தை தாமே அணிந்து கொண்டார். இந்த மரணத்திற்கு உரிய மனிதனானவன் அழியாமையை கிறிஸ்து மூலியமாய் பெற முடியும் என்ற ஒரு பரிமாற்றத்தை இங்கே நாம் காண முடிகிறது. மரணம் அடைய முடியாதவரை மரணத்தை தம்மில் ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாய் வாழ முடியாத நாம் அவர் மூலமாக என்றென்றைக்கும் வாழ முடியும். எனவே அழியாமை என்பது ஒரு நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய ஒரு சாதனை கிடையாது. இது கிருபையால் நாம் அணிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆடை. இது அணி அணிந்து கொள்ளப்படுவது, அதற்காக நம்ம உழைக்கப்பட தேவையில்லை. கிரேக் மொழியில சொல்லியிருக்கிறாங்க என்டி சாஸ்தாய். என்டி சாஸ்தாய் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், ஆடைக்குள்ளே மூழ்குவது, ஆடைக்குள்ளாக சூழப்படுவது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ பேரு கேல்வனைசேஷன் மெத்தட். இரும்பு சீக்கிரம் அது துரு பிடிச்சிரும். அந்த துரு பிடிக்கக்கூடிய அந்த இரும்புக்கு மேல ஜிங்க் அப்படிங்கிற ஒரு கோட்டிங்கை பண்றாங்க. அந்த ஜிங்க் கோட்டிங் பண்றப்போ இந்த இரும்பு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஹைலி ரியாக்டிவ் அந்த ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆக முடியாம ஒரு பேரியர், மாய்ஸ்சர்ட்ட இருந்து அந்த ஆக்சிஜன் இருந்து ஈரப்பதத்துல இருந்து ஒரு பேரியர் உருவாகுது. இது மூலியமா அந்த இரும்பு துரு பிடிக்க முடியாது. அது போல கல்வாரி சிலுவையிலே கர்த்தரா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சிந்தின ரத்தத்தின் மூலியமாய் உங்களையும் என்னையும் ஒரு கோட்டிங், ஒரு கவரிங் பண்ணியிருக்கிறாரு. இந்த கவரிங்கை அணிந்து கொள்வதற்கு பேரு என்ன சொல்றேன்னா என்டி சாஸ்தாய். என்டி சாஸ்தாய்னா அழியாமை அறிந்து கொள்வது. எனவே அழியாமை என்பது நீங்கள் துறக்கும் ஒன்றல்ல, அது கிறிஸ்துவுக்காக நீங்கள் அணியும் ஒன்றாயிருக்கிறது. எப்போதாவது மகிமையை அணிய நாம் காத்து கொண்டிருக்கவில்லை. இது என்ன அப்படின்னா உள்ளிருந்து வெளியே நாம் என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஆடையை நாம் அணிந்து கொள்கிறோம். உள்ளிருந்து வெளியே ஒரு உருமாற்றத்தின் செயல்முறையை இங்கே காண முடிகிறது. சாவுக்கேதுவானது மாற்றப்படும் என்று பவுல் கூறவில்லை. இங்கே பவுல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா சாவுக்கேதுவானது அழியாமை தரித்து கொள்ளும் என்று அவர் கூறுகிறார்.
சாவுக்கு ஏதுவானது மாற்றப்படும் என்று சொல்லவில்லை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே உருமாற்றம், ஒரு டிரான்ஸ்பிகரேஷன் அப்படிங்கிறது இங்கே ஏற்படுது. இங்கே வந்து கைவிடுதலை பற்றி சொல்றது, ஒண்ணு விட்டு விடுறதை பத்தி கிடையாது. இங்கே நாம் அணிந்து கொள்வதை பற்றி கூறு கூறுகிறது. புதிய உடன்படிக்கை வெளிச்சத்தின் கீழே கடவுள் ஆவி ஏற்கனவே உங்களை உயிர்ப்பித்துள்ளது. ரோமர் எட்டு பதினொன்று சொல்லுது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறார் என்று. சாவுக்கு ஏதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. சோ உங்கள் ஆத்துமா வார்த்தையால் தினமும் புது புதுப்பிக்கப்படுகிறது என்று இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறு உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாய் மாறுகிறான் சொல்லுது. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியால் உங்கள் உடலிலே உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய ஒவ்வொரு பாகமும் உயிர்ப்பிக்கப்பட அது விதிக்கப்பட்டுள்ளது. அது அது வந்து என்ன அப்படின்னா ஒபே பண்ண வேண்டியது அவசியமா இருக்கிறது. எனவே அழியாமையின் கோட்பாடுக்குள்ளே ரட்சிப்பின் முழு வெளிப்பாடுகளை நீங்கள் காணலாம். இந்த அழியாமை அப்படிங்கிறது என்னன்னா, ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரம் தெய்வீக வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகிறது. அழியாமை என்பது நீங்கள் இன்னும் சுவாசிக்கும் பொழுது அது வெளிப்படும் உயிர்த்தெழுதலின் வாழ்க்கையா இருக்கிறது. மரணம் தோற்கடிக்கப்பட்டது. ஜீவ நற்செய்தி இங்க என்ன அப்படின்னா, பவுல் மரணத்தை கடைசி எதிரி என்று கூறுகிறார் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ஆறிலே. இங்கே கிறிஸ்துவுடன் கூட கடைசி எதிரியாகிய இந்த மரணம் தலை குனிகிறான். சாவாமை உள்ள அழியாமை உள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த மரணம் என்ற பாதாளத்திற்குள்ளே நுழையும் பொழுது மரணம் அந்த ஆதிக்கத்தை கம்ப்ளீட்டா இழந்தது. எனவே விசுவாசி நம்மளா நம்மளுடைய விசுவாசிகளுடைய நம்மளுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை வாக்குமூலம் என்ன அப்படின்னா, மரணமே உனக்கு எனக்குள்ளே குரல் இல்லை, உன் குரல் வளைகள் சிலுவையினாலே அது அறுக்கப்பட்டது, அது உடைக்கப்பட்டது. நான் ஏற்கனவே கிறிஸ்துவுடனே கூட நான் எழுப்பப்பட்டேன், நான் இறக்க முடியாத வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று கூறுவது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டின் கீழே வாழும் நமக்கு அழியாமை என்பது ஒரு கிருபையின் கீழே வழங்கப்படுகிற ஒன்றாகும். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அந்த நீடிய வாழ்வு அப்படிங்கிறது அவர்களுடைய கீழ்ப்படிதல் மூலியமா அவர்களுக்கு நீடித்து கொடுக்கப்பட்டது. இயேசு நமக்கு மன்னிப்பு வழங்குவதற்காக மட்டும் வரவில்லை. இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை சுமந்து நம் அக்கிரமத்திலிருந்து அவர் மீட்கும்படியே மட்டும் நமக்காய் வரவில்லை. அவர் நமக்கு மரணமற்ற வாழ்க்கையும் முடிவில்லாத வாழ்க்கையும் அழியாமையான வாழ்க்கையும் தந்தருளும்படி அவர் வந்துள்ளார். யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு விதமா சொல்கிறது, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் ஒரு காலம் மரிக்க மாட்டான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. எனவே அழியாமை என்பது நம்மள மாதிரி இருக்கிற ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் செயல்படக்கூடிய ஒன்றாகும். உயிர்த்தெழுதல் என்பது வாழ்க்கையின் வெளிப்படையான யதார்த்தமாகும். லாசரேட்டட் அப்படின்னா இயேசு கிறிஸ்து சிலுவை நமக்காக சிதைக்கப்பட்டாராம். அந்த சிதைக்கப்பட்டதுனாலே நமக்கு ஜீவன் இங்கே நம்ம சரீரத்துல வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சரீரம் அவருடைய ஸ்கின் எல்லாம் சிதைக்கப்பட்டதா, அதனால நம்மளுடைய சரீரம் சிதைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மாம்சத்தின் மீது ஒரு ஆவியின் வெற்றி நாம் காண முடிகிறது. இயேசு கிறிஸ்துடைய அந்த சரீரம் மாம்சம் ஃபுல்லா என்ன அப்படின்னா அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. அதன் மூலியமாய் நாம் ஆவியினாலே கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழப்பட்ட அந்த ஆவியினாலே நாம் அதை வெற்றி கொள்கிறோம். கால போக்கிலே அது ஒரு நித்தியமாய், அது இட்டர்னலா, அது பெர்மனண்டா நம்ம சரீரத்துல வெளிப்பட ஆரம்பிக்கிறது. ஆமென். வெளிப்படையாக நீங்கள் காது கேட்கும்படியாய் இதை பேசுங்கள். நம்பிக்கை பிரகடனம் என்பது மிக மிக முக்கியமானது. நீங்கள் அழியாமையை அடைவதில்லை. நீங்கள் அதை சொல்லும் பொழுது நீங்கள் அதை அறிவிக்கிறீர்கள், அதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள். அந்த விசுவாச அறிக்கை மூலியமாய் நீங்கள் அதை உங்கள் சரீரத்திலே செயல்படுத்துகிறீர்கள். சாவுக்கேதுவான சரீரம், சாவுக்கேதுவான என் சரீரம் அழியாமையை தரித்துக் கொள்ளும். கிறிஸ்து இயேசுவில் உள்ள ஜீவ ஆவியின் சரீரத்தை ஆளுகை செய்கிறது. நான் அழியாமையை தரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் இதை உச்சரிக்கும் பொழுது, அத்தகைய உண்மையை பேசும் பொழுது, நீங்கள் உங்கள் செல்களை நீங்கள் உயிர்த்தெழுதலின் சக்திகளை சக்திகளுக்குள்ளாய் நீங்கள் கீழ்ப்படுத்துகிறீர்கள். உயிர்த்தெழுதலின் சக்தியால் உங்கள் ஒவ்வொரு உறுப்புகள், பாகங்கள், ஒவ்வொரு சிஸ்டம், ஒவ்வொரு மண்டலங்களும் அது சீராய் இயங்குகிறது. ஆமென். முழு மனித குலமும் உயிருடன் உள்ளது என்பது இறுதி தரிசனமாய் இங்கு இருக்கிறது. அழியாமை என்பது ஒரு மனிதன் கடவுளாக மாறுவது அல்ல, ஒரு மனிதனின் முழுமையான வெளிப்படும் கடவுளின் வாழ்க்கை, ஒரு மனிதனின் முழுமையாக வெளிப்படும் கடவுளின் வாழ்க்கையாய் இருக்கிறது. இது ஏதேனில் மீட்டெடுக்கப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கிறது. இது இனி சிதவு சிதைவு நம் வாழ்விலே கிடையாது, இனி தூரம் நம் வாழ்விலே கிடையாது. அழியாத மகன்கள் வெளிப்படுத்தப்படுவார்கள். என்ன சார், தேவ புத்திரர்கள் வெளிப்படும்படி சிருஷ்டிகள் ஏகமாய் காத்திருந்தது. ரோமர் எட்டு பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு சொல்கிறது. அழியா தன்மை என்பது ஆன்மாவின் தப்பித்தது அல்ல, அது மனித உருவில் தெய்வீக வாழ்க்கையின் வெற்றி ரகசியம். ஆமென். நீங்க பார்த்திருக்கலாம், லேஸ் சிப்ஸ் பாக்கெட்டுக்குள்ள நிறைய ஏர் ஃபில் பண்ணிருப்பாங்க. அந்த ஏர் ஃபில் பண்ணிருக்கிற பாக்கெட் வந்து எதுக்காக ஏர் ஃபில் பண்ணிருக்க, அதுக்கும் நான் காசு கொடுத்து வாங்கணுமான்னு நினைக்கலாம். அந்த சிப்ஸ் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக அங்க இனட் நைட்ரஜன் கேஸ் அங்க ஃபில் பண்ணிருப்பாங்க. அது ரான்சிட் ஆகாம சீக்கிரம் அது உளுத்து போகாம, அது வந்து அந்த கிறிஸ்பினஸ் இழந்து போகாம அதுக்கு ஒரு லாஞ்சிட்டிவிட்டியை அந்த கேஸ் கொடுக்குதான். இயேசு கிறிஸ்து நம்ம படைக்கிறப்போ என்ன பண்ணிருக்கு, தம் ஜீவ சுவாசத்தை மனுஷனுக்குள்ளே அவர் என்ன பண்ணார், நாசிலே ஊதினாராம். அவருடைய சுவாசம் நமக்குள்ள இருப்பதினாலே சாவுக்கு ஏதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. ஆமேன். விசுவாச அறிக்கைகளை நாம் உணர்ந்து நம் அதை நாம் ஏறெடுப்போமா? ஆமேன். கிறிஸ்து என்னில் வாழ்கிறார், கடவுளின் அழியாத சுவாசம் என் உள்ளே இருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு ஆர்கன்ஸையும் அவைகள் நிரப்புகிறது. நான் அழியாமையை அணிந்து கொள்கிறேன். நான் ஜீவனின் ஆடையை அணிவிக்கிறேன். என் உடல், ஆவி, ஆத்துமா உயிர்த்தெழுதலின் சக்தியால் நிறைவுற்றது. நான் கிறிஸ்துவுக்குள்ளே கடவுளின் நீதி என்று நான் அறிக்கையிடுகிறேன். மரணம் என் மீது எந்த ஆளுகையும் செய்ய முடியாது. ஆமேன், ஆமேன், ஆமேன். The Ruach HaKodesh, the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவர் தாமே நம் கண்களை திறந்தருளி, பவுலின் கண்ணில் இருந்த சதில் விழுந்தது போல நம் கண்களை திறந்தருளி, அழியாமையான கடவுளை, the best version of God, எனக்குள்ளிருந்து நமக்குள்ளிருந்து கண்டுகொள்ளும்படியாய் அவர் கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.